அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கடந்த காலகட்டங்கள்ல 12ல இருந்த குரு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தார். எதுல? மென்டல் டிப்ரெஷன், மென்டல் டிஸ்டர்ப்டு, பொருளாதாரத்துல சறுக்கல்கள், பொருளாதாரத்துல இறக்கங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்ப அப்படி பண்ணிக்கிட்டு இருந்த குருவானவர் உங்களுக்கு ராசிக்கு வராரு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையுமே இந்த காலகட்டங்கள்ல இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்குமா? கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க குருவுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடமான விருச்சிகத்துல விழுது. விருச்சிகத்துடைய அதிபதி அங்காரகன். வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிலத்துல முதலீடு செய்யக்கூடியவங்களுக்கு ஏற்றம் இருக்குமா? ஏற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக வாடகை வீட்டுல குடியிருந்துட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய யோகம் வரும். நீண்ட நாட்களாக வீடு கட்ட முடியாம நிலத்தை வாங்கி போட்டு வச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த 160 நாள் அமோகமா இருக்குமா? அமோகமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவானவன் பார்க்கறது உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார். நல்ல தொழில் பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல கணவன் மனைவி காலகட்டங்களில் இருந்த கருத்து வேற்றுமைகள் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசியில இருந்துகிட்டு குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் 9ஆம் இடம். 9ஆம் இடம் அப்படின்றது புகழ் ஸ்தானம். கடந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்த வேலைக்கு ரெகக்னைஸ் கிடைக்காம இருந்துச்சு. அந்த ரெகக்னைஸ் அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக உயர்கல்வி படிக்கிறதுக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, விசா மற்றும் கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கேயே தங்கி படிச்சு அங்கேயே வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு அதிசாரத்திலையும் சரி, குரு வக்ர காலகட்டங்கள்லையும் செய்வாரா? கண்டிப்பா செய்வார். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மனக்குழப்பங்கள் தெளிவு பெறும். மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசாரம் மூலியமாக 85% வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். நன்றி, நமஸ்காரம்.